எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு நாலு ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு அருமையான தென்னந்தோப்பு இப்போ சேலுக்கு பார்த்துட்டு இருக்கோம். இந்த தோட்டம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெதப்பம்பட்டி ஏரியாவில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. பெதப்பம்பட்டியிலேருந்து நீங்கள் கோட்டமங்கலம் போகிற ஏரியாவில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. தோட்டத்துக்கு வழித்தடம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்கு. வர்ற ரோடு இருபது அடி பஞ்சாயத்து ரோடு, நல்லா நீட்டான ரோடு, ஸ்ட்ரைட் ரோடு. டைரெக்டாக நம்ம லேண்டுக்குள்ளே வந்துடலாம். தோட்டம் ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணி நீட்டாக கேட்டும் போட்டு வச்சுருக்காங்க. தண்ணீர் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி கிணறு ஒரு கிணறு இருக்குது, இன்னொரு கூட்டு கிணறு இருக்குது. டோட்டலாக ரெண்டு கிணறு இருக்குது. இபி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இப்போ வீடியோவில் நீங்கள் இப்போ பார்க்க போகிற கிணறு பார்த்தீங்கன்னா தனி கிணறாக வந்துடும். இந்த கிணறு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜல மூலையில் நம்ம தோட்டத்தோட ஜல மூலையில் அமைஞ்சிருக்கு. தண்ணிக்கு நம்மளுக்கு குறையே கிடையாது. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாசனம் இருக்குது. நம்ம தோட்டத்துக்கு பக்கத்துலேயே ஒரு சின்னதாக ஒரு செக் டேமும் இருக்குது. உங்களுக்கு மழை வந்தாலும் ஃபில் ஆயிரும். ரெண்டாவது வாய்க்கால் தண்ணி வந்தாலும் ஃபில் பண்ணி வச்சிருவாங்க. தண்ணி எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். மரங்களோட வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு பதினஞ்சு வயசு இருக்கக்கூடிய மரங்கள். இப்போ நம்ம ஆரம்ப ஸ்டேஜுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் இளநீ இறக்கிக்கலாம். ஏன்னா எல்லா மரங்களும் பாருங்கள் நல்ல காப்பில் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு மரம் பார்க்கும்போது நல்ல ஈல்டில் வச்சுருக்காங்க. தோட்டம் பராமரிப்பும் ரொம்பவே நீட்டாக வச்சுருக்காங்க. கண்டிப்பாக தோட்டத்தை நேரில் விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காப்பு பற்றி நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு மரங்கள் காப்பில் இருக்குது. எல்லாமே நாட்டு மரங்கள். பூமியும் பாருங்கள் நல்லா மட்டமான சமமான பூமி இது. டோட்டலாக இந்த நாலு ஏக்கரில் நம்ம ஒரு மூணு ஏக்கர் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தனியாக ஒரு மூணு ஏக்கர் தனி போர் சர்வீஸ் கிணறோட நம்ம வேணால் எடுத்துக்கலாம். இல்லை டோட்டலாக நம்மளுக்கு நாலு ஏக்கர் அப்படியே வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு அருமையான தோட்டம். தோட்டம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயராக அமைஞ்சிருக்கு. நாலு சைடும் ஒரே மாதிரி உங்களுக்கு ஸ்கொயராக அமைஞ்சிருக்கும். எல்லா வசதியோடும் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு தனி போர் சர்வீஸு, கிணறு சர்வீஸ், அதுவும் ரெண்டு கிணறு இருக்குது. உங்களுக்கு பஞ்சாயத்து ரோடு பேஸ் அது இருபது அடிக்கு மேலே இருக்குது. டோட்டலாக ஃபென்சிங் பண்ணி மரங்களும் அளவு வயசு மரத்தோட நல்ல ஒரு பராமரிப்பில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் அறுபது லட்சம் ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. நீங்கள் தோட்டத்தை விசிட் பண்ணுங்கள். தோட்டம் ஏரியா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் இதிலிருந்து இன்னும் எவ்வளோ கம்மி பண்ணி பேசி கொடுக்க முடியுமோ பேசி கொடுக்கலாம். இதே மாதிரி உங்களோட தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடி சேல் பண்ணி கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.